ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சொத்துன்னு பார்த்தீங்கன்னா கிடங்கு வேர்ஹவுஸ் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல முக்கியமான ஏரியாலைங்க, கோயம்புத்தூர் தாலுக்காலைங்க, பல்லடம் கொச்சின் ஹைவேக்கு மிக அருகிலைங்க, செட்டிப்பாளையம்ங்கிற ஏரியாவில் இந்த கிடங்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக நிலம்னு பார்த்தீங்கன்னா 23 சென்ட்டு 392 சதுரடிங்க. இதுக்குள்ளே ஒரு கிடங்கு இருக்குங்க. அது போக காலி நிலமும் இருக்குங்க. நல்ல கட்டமைப்பு மற்றும் வசதிகளுடன் இந்த கிடங்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பல்லடம் கொச்சின் ஹைவேலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிடங்கு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அதே செட்டிப்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த வேர் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. நம்ம வேர் ஹவுஸ் இந்த 23 சென்ட்டு 392 சதுரடி நிலத்துக்கு ரெண்டு புறமும் ரோடு போகுதுங்க. ஒன்று 30 அடி மெயின் ரோடுங்க, இன்னொன்று 25 அடி கட் ரோடுங்க. நல்ல அருமையான மெயின் ஏரியாவில் தாங்க இந்த வேர் ஹவுஸ் விற்பனைக்கு வந்திருக்குங்க. எல்ஜி ஸ்போர்ட்ஸ் ட்ராக் கார்வி மோட்டார்வேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேர் ஹவுஸ்லேருந்து பார்க்க முடியுங்க. கண்ணு கெட்டுற தூரத்தில் தாங்க இருக்குது. பாரத் பென்ஸ் ஒர்க் ஷாப்பும் நம்ம சொத்துக்கு மிக அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம நிலத்தில் பில்டப் ஏரியா, அந்த வேர் ஹவுஸ் பில்டப் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 2800 சதுரடியில் அமைஞ்சிருக்குங்க. அந்த 2800 சதுரடியிலேயே பார்த்தீங்கன்னா வராண்டா 10க்கு 70 அடியில் வந்துருங்க. அது போக ஒரு ரூமு 10க்கு 30ங்கிற அடியில் வந்துருமுங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா தெற்கு மற்றும் மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அதே வேர் ஹவுஸ்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. 5 HP industry பவருங்க. நம்ம வேர் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தில் ஒரு தனி போர்வெல் இருக்குங்க. 300 அடி ஆழமுள்ள ஒரு போர்வெல் இருக்குங்க. நல்லா நீர் கிடைக்கக்கூடிய போர்வெல் தாங்க. 1.5 HP மோட்டாரும் அது கூடவே இருக்குங்க. சின்டெக்ஸ் வாட்டர் டேங்க் ஒன்று இருக்குங்க. 750 லிட்டர் பிடிக்கிற மாதிரிங்க. 23 சென்ட்டு 392 சதுரடி இல்லைங்களா. சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல பலமான ஃபென்சிங்க சுற்றியும் போட்டு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டின்னு பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் ஆனதுங்க. அது போக பொருள்கள் காய வைக்கிறதுக்கு யார்டு முற்றமும் இருக்குங்க நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி வாங்கியிருக்காங்க. வாங்கி இதை டெவலப் பண்ணியிருக்காங்க.
எந்த விதமான சட்ட ரீதியான சிக்கல்களும் இல்லைங்க. லோனும் கிடையாதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மேலே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. பஞ்சாயத்து அப்ரூவலும் இருக்குங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை விரிவாக்கணும்னாலும் அதுக்கு தேவையான நிலம் உள்ளேயே இருக்குங்க. ஏன்னா பில்டப் ஏரியா 2800 சதுரடி இல்லைங்களா? பாக்கி நிலத்தில் நீங்கள் விரிவுபடுத்தணும்னாலும் பண்ணலாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிலத்துடைய மதிப்பு வந்து சீக்கிரமாக அதிகரிச்சுட்டே வருதுங்க. ஏன்னா முக்கியமான ஏரியாங்கிறதால கோயம்புத்தூரும் அருகில் இருக்குங்க. நம்ம சொத்து, நம்ம ப்ராப்பர்ட்டியை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா வீடுங்க கட்டுறதுக்கான பிளாட்ஸு, வீடுங்க இருக்கிற ஏரியா தாங்க இருக்குது. அமைதியான ஒரு லொக்காலிட்டின்னு சொல்லலாங்க. இதை விற்கிறதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த சொத்தினுடைய உரிமையாளர் கோயம்புத்தூரில் சொத்து வாங்கிறதுக்கான நோக்கத்தில் இருக்காருங்க. அதனால் இதை விற்றா பணம் கிடைக்குங்கிற நோக்கத்தில் இதை விற்கிறதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. மொத்தமாக விலைன்னு பார்த்தீங்கன்னா 1.25 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த 1.25 கோடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 23 சென்ட்டு 392 சதுரடியில் வந்துருங்க. அது போக இந்த வேர் ஹவுஸ் இருக்குங்க. அந்த வேர் ஹவுஸ்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இத்தனையும் சேர்ந்து 1.25 கோடி ரூபா சொல்கிறாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.